திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த சோமலாபுரம் கிராமத்தில் அண்ணல் அம்பேத்கரின் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதில் ஊராட்சி மன்ற உறுப்பினர் சுதாகர், இளங்கோவன், கிராம நாட்டாமை சண்முகம், புருஷோத்குமார், முரளி, வெங்கடேசன், அருள்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
அதேபோல் வீரவர் கோயில் அருகே விடுதலை சிறுத்தை கட்சியின் தொழிலாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் தமிழ்ச்செல்வன் தலைமையில் மாவட்ட செயலாளர் ஓம்.
உலக மாமத அம்பேத்கருக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், சட்ட சிற்பி அம்பேத்கருக்கு
பிரகாசம் அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
உலக மாமத அம்பேத்கருக்கு
உலக மாத அம்பேத்கருக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், சட்ட சிற்பி அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம். சட்ட சிற்பி அம்பேத்கருக்கு வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.